இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியிலே என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொல்லி பார்த்தால், உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கள் தொடர்பான பல விடயங்களை தான் இன்றைய நாளில் நாங்கள் பேச இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இன்றைய காலங்களில் நாங்கள் உணவு உட்கொள்கின்றோம். எல்லோருமே வந்து சாதாரணமாக உணவு என்கின்ற விடயத்தில் வந்து எந்த குறையும் வைப்பதில்லை என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். அவ்வாறு இருக்கையில் ஆனால் ஊட்டச்சத்துக்கள் நிரம்பிய உணவுகளை நாங்கள் உட்கொள்ளுகின்றோமா, நாங்கள் உட்கொள்ளுகின்ற உணவுகள் அவர்களுக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது போன்ற பல விடயங்களை நாங்கள் அறியாதிருக்கின்றோம் என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் உணவுகள் வரிசையில் பார்க்கின்ற போது சிலருக்கு சில சில உணவுகள் வந்து பிடிக்கும், சில உணவுகள் வந்து பிடிக்காது. ஆனால் இந்த பிடிக்கின்ற உணவுகள் வந்து ஆரோக்கியமிக்க உணவுகளாக இருக்கின்றதா என்பதை நாங்கள் சிந்தித்து ஆராய்ந்து அறிய வேண்டும். ஏனென்று சொன்னால் நோய்களை தீர்ப்பதற்காக இருக்கட்டும், நோய்களை உருவாக்குவதற்காக இருக்கட்டும், அனைத்துக்கும் அடிப்படையாக இந்த உணவு தான் இருக்கின்றது. நாங்கள் உணவை சரியான விதத்தில் உள்ளெடுக்காவிட்டால் அல்லது ஆரோக்கியமிக்க உணவுகளை உள்ளெடுக்காவிட்டால் அது எங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால் நாங்கள் உணவின் மூலமே, உணவே மருந்து என்று சொல்லிக் கொள்வார்கள் அன்றைய காலங்களில், உணவின் மூலமே நாங்கள் மாற்றக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஒன்றை உருவாக்குகின்ற சக்தி, ஒன்றை அளிக்கின்ற சக்தி இந்த உணவுக்கு இருக்கின்றது என்று சொன்னால் அந்த உணவுல எவ்வளவு தூரம் நாங்கள் முக்கியத்துவப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்றைய நாட்களில் நாங்கள் பார்க்கின்ற போது அநேக மாணவர்கள் வந்து வீட்டில் தயாரித்த உணவை உட்கொள்வதை பார்க்கிலும் வெளியிடங்களில் சாப்பிடுவது அதிகமாக இருக்கின்றது. அவ்வாறு இருக்கையிலே சிலரை பார்த்தால் பசி நேர பசி ஏற்படுகின்ற நேரத்தில் சாப்பிடுவார்கள், சிலரை பார்த்தால் சுவைக்காக சாப்பிடுவார்கள். உண்மையிலேயே வந்து நாங்கள் எங்களுடைய உடல் ஆரோக்கியம் பேணப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆரோக்கியமான உணவுகளை எங்களுக்கு பசி எடுக்கிற நேரத்தில் நாங்கள் உட்கொள்ள வேண்டும். தேவையற்ற ரீதியில் நாங்கள் சுவைகளுக்காக எல்லாம் உணவை உட்கொள்ளுகின்ற போது அது எங்களுடைய உடல் தோற்றத்தை அதிகரித்து விடக்கூடியதாக இருக்கும், உடல் எடையை அதிகரித்து விடக்கூடியதாக இருக்கும். பின்னர் என்ன செய்வோம், நாங்கள் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்பதற்காக உணவுகளை தவிர்த்து நாங்கள் இருக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. ஆகவே இவை எல்லாவற்றிலும் வந்து நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சிறுவர்களுக்கென்று தனியான ஒரு உணவு வகை இருக்கின்றது, ஒரு குறிப்பிட்ட வயதினருக்கென்று தனியான ஒரு உணவு வகை இருக்கின்றது. அனைத்து உணவுகளையும் எல்லோருமே உட்கொண்டு விட மாட்டார்கள். சிறுவர்களுக்கு வந்து நாங்கள் தானிய உணவுகளை கொடுத்து வளர்த்து பழக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சிறு வயதிலேயே இந்த தானிய உணவுகளை பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற போது அவர்கள் வளர்ந்ததன் பிற்பாடும் அதனை உண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனால் சிலர் என்ன செய்வார்கள், பிள்ளைகளுக்கு அது பிடிக்காது என்று சொல்லி அதனை கொடுக்காமலே விட்டு விடுவார்கள். அதனால் அதில் இருக்கின்ற சத்துக்கள் என்ன அல்லது வந்து அது தொடர்பான விடயங்களை சிறுவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். ஆகவே உணவு விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். வெளியிடங்களில் நாங்கள் உணவுகளை உட்கொள்ளுகின்றோம் என்று சொன்னால் அது சுகாதார ரீதியாக சுத்தமான உணவுகளா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் சில சமயங்களில் நாங்கள் அந்த இடத்தில் உணவை அருந்துவிட்டு வந்து விடுவோம். பின்னர் ஒரு குறிப்பிட்ட நாட்களின் பின்னர் தான் சுகாதாரமற்ற ரீதியில் உணவு விற்பனை செய்தனால் வந்து அந்த கடைக்கு வந்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது என்கின்ற போதுதான் எல்லோருமே சிந்திப்போம், நாங்கள் இப்போதானே போய் சாப்பிட்டு வந்தோம்ன்ற மாதிரி. ஆகவே வந்து இந்த சுகாதார ரீதியில் சுகாதார ரீதியான அந்த பண்புகளை கடைபிடிக்கக்கூடிய உணவுகளில் நாங்கள் கடைகளில் வந்து உணவுகளை சாப்பிட வேண்டியது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆரோக்கியமிக்க உணவுகளை உள்ளெடுக்கின்ற போது நிச்சயமாக எங்களுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கின்றது, அது மாத்திரமல்லாமல் உளமும் ஆரோக்கியமாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இன்றைய நாளில் பேச இருக்கின்றோம் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்போ இந்த ஊட்டச்சத்துக்கள், உணவு இப்படியான விடயங்களில் வரும்பொழுது குறிப்பாக இன்றைய சூழலில் இருந்து இந்த சிறுவர்கள் வளரும் பிராயத்தில் இருப்பவர்களுக்கு ஊட்டச்சத்து என்பது அதிக அளவிலே தேவைப்படுகிறது. குறிப்பாக இலங்கையிலே இந்த பொருளாதார பின்னடைவு, கோவிட்டுக்கு பிறகு எல்லாமே வந்து ஊட்டச்சத்து அதிக அளவு தேவைப்பட வேண்டியதாக இருக்கிறது. சத்து குறைபாட்டினால் பல்வேறு நோய்களை பாடசாலை மாணவர்கள் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் வந்து சூரிய ஒளி மாணவர்கள் மீது படாதது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவர்கள் உட்கொள்ளக்கூடிய உணவிலே வந்து போதுமான அளவு ஊட்டச்சத்துக்கள் இல்லை என்று கூறப்பட்டு. அப்போ வளருகின்ற பிள்ளைகளுக்கு வந்து அதிக அளவில் வந்து இந்த புரதம், கார்போஹைட்ரேட் போன்ற சத்துக்கள் அதிக அளவிலே தேவைப்படும். அதே போல் இந்த குப்பை உணவுகள் என்று கூறக்கூடிய உணவுகள் சில இருக்கிறது. இந்த சீனி அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள், சுகர் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை குப்பை உணவுகள் என்று சொல்வோம். அதே போல் கொழுப்பு அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளையும் குப்பை உணவுகள் இருக்குது. அதே போல் துரித உணவுகள் அல்லது பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இந்த உணவுகளையும் குப்பை உணவுகள் என்று சொல்கிறார்கள். இவையெல்லாம் குப்பையிலே வீசப்பட வேண்டியவை. அவற்றை நாங்கள் உள்ளெடுக்கும் பொழுதும் எங்களுடைய உடல் குப்பை தொட்டியாக கழிவுகளை சேகரித்து வைக்கும் இடமாக மாற்றமடைகிறது என்று கூறிக்கொள்கிறார்கள். எனவே இந்த சீனி பதார்த்தங்கள் அதிகம் உள்ள உணவுகள், அதிகளவு பதப்படுத்தப்பட்ட அல்லது துரித உணவுகளாக இருக்கக்கூடியவை, கொழுப்பு அதிகமான உணவுகள் எல்லாம் உங்களுடைய உடலுடைய ஆரோக்கியத்தை சீர்குலைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த சிறுதானியங்களாக இருக்கட்டும், அதே போல எங்களுடைய மரக்கறி வகைகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், சில மாமிச உணவுகளாக இருக்கட்டும், இவை எல்லாமே அதிக அளவிலே எங்களுக்கு வந்து ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதிலும் வந்து இந்த சிறுதானியங்களாக இருக்கக்கூடிய பயறு, கௌப்பி, கடலை, கச்சான் இந்த விடயங்கள் எல்லாம் வந்து அதிக அளவிலே எங்களுக்கு ஊட்டச்சத்தை கொடுத்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு இந்த சிறுதானியங்கள் பாவனை வந்து எங்கள் மக்கள் மத்தியில் குறைந்திருக்கிறது. குறிப்பாக பெற்றோர் மத்தியிலே வந்து உடனடியாக அவர்கள் வேலைக்கு செல்லும்போது உடனடியாக சமைக்கக்கூடிய துரித உணவுகளின் பக்கம் அனைவருமே நாடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால் பிள்ளைகளுக்கு தேவையான அளவு ஊட்டச்சத்து சென்றடைவதில் மிகப்பெரிய தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள், இந்த சிறுதானிய உணவுகளை மாணவர்கள் மத்தியிலே பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு கொடுங்கள். எங்களுக்கெல்லாம் வாரத்திலே இந்த சனி ஞாயிறுகளில் எப்படியாச்சும் வீட்டை வந்து இந்த கடலை, கோப்பி, பயிர் இந்த விடயங்களை தான் சமைச்சு தரக்கூடியதாக இருக்கும். அதே போன்ற விடயங்கள் இன்றைக்கு இந்த வேலை உலகிற்குள்ளே மாறிக்கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் அப்படியான விடயங்களை கடைபிடிக்காமல் விட்டாமல் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் இந்த சத்து குறைபாடுகள் ஏற்படுவதற்கான காரணங்களாக இருக்கிறது என்பதையும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த வளர்ந்து வரக்கூடிய மாணவர்கள் என்பதை தாண்டி நோயாளிகள், அதே போல முதியவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த ஊட்டச்சத்துக்களுடைய எண்ணிக்கை அதிக அளவிலே தேவைப்படுவதாக இருக்கிறது. அதே போல இந்த ஒரு நோய் நிலைமை ஏற்பட்டால் நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது எங்களுக்கு அதிக அளவிலே இருக்க வேண்டியதாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் பொழுது அந்த நோயை எதிர்த்து போராடக்கூடிய வலு ஆற்றல் எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எங்களிடம் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் அல்லது ஊட்டச்சத்துக்கள், உடற்பயிற்சி அல்லது ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்க முறை தான் இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். உணவுகள் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் பொழுது நாங்கள் வரக்கூடிய நோய் பாரதா பாரதூரமான விளைவுகளை தப்பித்தும் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய சிறுவர்கள் மத்தியில் இந்த நோய் எதிர்ப்பு தன்மை என்பது குறைவடைந்து வருகிறதான் சின்ன சின்ன வருத்தம் வந்தாலும் அவை பெரிய அளவிலே பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று கூறப்படும். எனவே ஊட்டச்சத்துக்கள் அல்லது ஆரோக்கியமான உணவுகள் என்பது வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய அளவிலே தேவைப்படுகிறது. புரதம், கார்போஹைட்ரேட் போன்ற விடயங்களிலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. அதே போல் இந்த மினரல் தாது பொருட்களாக இருக்கக்கூடிய கனிய பொருட்கள் இப்படியான விடயங்களிலும் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. எனவே ஆரோக்கியமான பழ வகைகளை உண்போம். அதே போல் மரக்கறி வகைகள், சிறுதானியங்கள் இப்படியான விடயங்களிலே கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள் பெற்றோர்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியது. குறிப்பாக ஏனைய நாட்கள் இல்லாவிட்டாலும் விடுமுறை நாட்களிலும் இந்த சிறுதானிய சிறுதானியங்களை மாணவர்களுக்கு உணவாக கொடுங்கள் என்பதை கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக நாங்கள் சொல்லுகின்ற போது வந்து குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம், பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய உணவு விடயங்களில் மிக மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொல்லி பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட நேரம் பிள்ளைகள் வந்து கடைகளில் சாப்பிடுவதை தவிர்ப்பதற்காக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் பிள்ளைகளுக்காக ஒதுக்கி அந்த நேரங்களில் வந்து சமையல், அதாவது வந்து உணவுகளை சரியான வகையில் செய்து கொடுப்பதனூடாக அவர்களும் வந்து வீட்டில் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. மாறாக எல்லோருமே சேர்ந்து என்ன செய்வார்கள், இன்றைய இன்றைய நாளில் நேரம் போதாமல் இருக்கிறது சொல்லி ஒரு நாளைக்கு வந்து வெளியில உணவு வாண்டுவார்கள். ஆனால் அது பழக்கப்படுத்தப்பட்டு என்ன செய்வார்கள், குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதிக்கே வந்து கடைகளில் உணவு வேண்டும் என்ற பழக்கம் வந்து மாறி வருகின்றது என்று தான் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஆகவே வந்து குடும்பத்தில் வந்து எல்லோருமே ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முடிந்த வரைக்குமே நாங்கள் வீட்டில் சமைத்து உண்ணுவோம். அது எங்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த உணவு பழக்க வழக்கங்கள் என்று பேசுகின்ற போதுதான் பல விடயங்களை பற்றி நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உணவு பழக்க வழக்கங்களின் ஊடாக உடற்பருமனை அதிகரிக்கின்ற போது வந்து உடற்பருமனை குறைப்பதற்காக என்ன செய்வார்கள், உடற்பயிற்சி செய்வது ஆரோக்கியமான ஒரு வழிமுறை. உடற்பயிற்சி வந்து நாங்கள் குறிப்பிட்ட ஒரு நேரம் செய்ய வேண்டும். அந்த குறிப்பிட்ட ஒரு நேரம் என்று சொல்லி பார்த்தால் ஒரு சிலர் வந்து ஒரு நாள் இரண்டு நாள் உடற்பயிற்சி செய்வார்கள். ஆனால் அவர்களால் தொடர்ந்து அந்த உடற்பயிற்சியை செய்ய முடியாவிட்டால் என்ன செய்வார்கள், அவர்கள் திரும்பவுமே வந்து தேவையற்ற வழிமுறைகளை பின்பற்ற யோசிப்பார்கள். மருத்துவ ஆலோசனையின்றி மருந்துகளை பயன்படுத்துவார்கள். இவையெல்லாம் வந்து எங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இன்னும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். உடற்பயிற்சி என்பது ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்தாவது தினம்தோறும் நாங்கள் அதனை செய்து வர வேண்டியது எங்களுடைய ஒரு கடப்பாடாக இருக்கின்றது. என்று சொன்னால் உடற்பயிற்சியினூடாக எவ்வளவு நன்மைகள் இருக்கின்றது. எங்களுடைய உடல் இருக்கின்ற தேவையற்ற கழிவுகள் வெளியேறுகின்றது. எங்களுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்து நீங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த தியானம், யோகா இவையெல்லாம் வந்து எங்களுடைய மனதை ஆறுதல் படுத்தக்கூடிய, எங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது. ஆகவே வந்து இந்த தியானம், யோகா என்கிற விடயங்களில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய மன அமைதியை நீங்கள் பேணிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் நல்ல உறக்கம், உறக்கம் என்பது வந்து எல்லோருக்குமே மிக மிக முக்கியமான ஒரு விடயம். தூக்கம் என்கின்ற ஒரு விடயத்தில் தான் பலருடைய வாழ்க்கையே தங்கியிருக்கின்றன்னு சொல்ல முடியும். என்று சொன்னால் இரவிரவாக சிலர் வேலை செய்வார்கள். இரவிரவாக வந்து ஒவ்வொரு வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு காலையில் வந்து வேலை செய்கின்ற போது அவர்களால் அந்த வேலையில் ஈடுபட முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. ஆகிய வந்து அவர்களுடைய வேலை இரண்டு பக்கமுமே வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே வந்து தூக்கம் ஒரு குறிப்பிட்ட மணி நேரம், ஒரு ஆறு மணித்தியாலமோ அல்லது ஏழு மணித்தியாலமோ எங்களுக்கு கிடைக்கின்ற நேரங்களில் வந்து நாங்கள் உறங்க வேண்டும். அது வந்து எங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் உள ஆரோக்கியத்துக்கும் முக்கியம். குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது உளவியலாளர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், இந்த தூக்கம் என்கின்ற விடயம் வந்து ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக இருக்க வேண்டும். அந்த தூக்க பிரச்சனை தான் உளவியல் பிரச்சனைகளுக்கு வந்து அடிப்படை பிரச்சனையாக கருதப்படுகின்றது. ஒரு உளவியல் நோய் ஏற்படுகின்றன்னு சொன்னால் அந்த முதல் அறிகுறியாக வந்து இந்த தூக்க பிரச்சனை தான் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆகவே வந்து அந்த விடயத்தில் நீங்கள் மிகவுமே கவனமாக இருங்கள். உங்களுக்கு கிடைக்கின்ற நேரத்தில் வந்து முதலில் ஆரோக்கியமான ஒரு தூக்கம், உறக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொள்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் வந்து பல விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். இயற்கையை ரசிக்க பழகுங்கள், இயற்கையை நேசிக்க பழகுங்கள். இந்த உணவு முறைகள் என்று சொல்லி பார்த்தால் இவை அனைத்துக்குமே வந்து பிரதானமான ஒரு விடயமாக இருக்கின்றது தான் சொல்லிக்கொள்ள முடியும். உணவு என்பது ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் எவ்வளவுத்திற்கு ஆரோக்கியமான உணவுகளை உள்ளெடுக்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு எங்களுடைய வாழ்க்கையும் ஆரோக்கியம் நிறைந்ததாக இருக்கும். நாங்கள் தேவையற்ற ரீதியில் கடைகளில் வாங்குகின்ற உணவுகள் நாங்கள் உண்மையிலேயே வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்போம். என்று சொன்னால் இந்த பழம் சோறு என்று சொல்லி நாங்கள் வீட்டில் அதனை சாப்பிட மாட்டோம். என்று சொன்னால் அது பழையது என்று சொல்லி சொல்லுவோம். வீட்டில் சமைக்கின்ற வீட்டில் தருகின்ற போது நாங்கள் சொல்லுவோம் அது பழைய சோறு, நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று. ஆனால் நாங்கள் கடைகளில் எத்தனை பேர் அந்த பழைய சோற்றை வேண்டி மிகவும் சுவையாக ருசித்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் கடைகளில் சென்று கேட்பதில்லை, இது எப்போ வந்து எங்களுக்காக தயாரித்தது என்று சொல்லி எல்லாம் நாங்கள் கேட்பதில்லை. அவர்கள் வந்து முத முதல் நாள் தயாரித்த உணவையை வந்து சூடு பண்ணி எங்களுக்காக கொடுக்கின்ற நிலை இருக்கும். அதை வந்து மிகவும் அழகான முறையில் அவர்கள் கொடுக்கின்ற போது நாங்கள் என்ன செய்கின்றோம், அது மிகவும் விலை உயர்ந்தது, பெருமதி மிக்கது என்று சொல்லி எல்லாம் சொல்லி அழகாக சாப்பிட்டுக் கொள்கின்றோம். ஆனால் அதே உணவைத்தான் எங்களுடைய வீட்டில் பழைய சோறு என்று சொல்லி தருகிறார்கள் என்பதை நாங்கள் சிந்திப்பதில்லை. ஆகவே வந்து நாங்கள் போலிகளை கண்டு ஏமாறக்கூடாது என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இந்த உணவு விடயங்களில் பார்க்கின்ற போது மிக மிக அழகாக அலங்கரித்து வைக்கப்பட்ட உணவுகளை பார்த்துவிட்டு நாங்கள் அது மிகவும் அழகான உணவு, உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவு என்று சொல்லி நாங்கள் பார்த்த உடனேயே நாங்கள் அதனை உண்ண வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு தோணுகிறது. அவ்வாறாக இல்லாமல் நாங்கள் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வோம். அது எங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும் என்பது எங்களுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்போ இப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் இந்த ஊட்டச்சத்துக்கள் வரும்பொழுது துரித உணவுகளை உட்கொள்ள வேண்டாம் என்று கூறுகிறோம் என்றால், இந்த துரித உணவுகளில் வந்து இந்த விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே வந்து மிக குறைந்த அளவிலே இருக்கும். அதில் இல்லாமல் கூட பல இடங்களிலே இருக்குது. அதே போல் துரித உணவுகள் மீண்டும் மீண்டும் சமைத்து பாவிக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அழிவடைந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த துரித உணவுகள் வந்து பல்வேறு உடலியல் பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக இந்த எம்எஸ்ஜி மோனோசோடியம் குளூட்டாமேட் என்று கூறக்கூடிய இந்த அஜினமோட்டோ என்று நீங்கள் கூறுவீர்கள், அந்த விடயங்களெல்லாம் தடை செய்யப்பட்ட விடயங்களாக இருக்குது. ஆனால் அஜினமோட்டோ இன்றைக்கு பல உணவகங்களிலே பாவிக்கப்படுகிறது, பல உணவுப் பொருட்களிலே சேர்க்கப்படுகிறது. அந்த அஜினமோட்டோ போட்ட உணவுப் பொருட்களை நாங்களும் விரும்பி உண்ணக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ அவையெல்லாம் வந்து உடனடியாக உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்குது. குறிப்பாக இன்றைக்கு வரக்கூடிய இந்த சிப்ஸ்களாக இருக்கட்டும், பொரித்த உணவுகளாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து அஜினமோட்டோ போட்டு பிறகு அது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். அதை எங்களுடைய சிறுவர்கள், பெரியவர்களை தாண்டி சிறுவர்கள் விரும்பி உண்ணும் ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே அதெல்லாம் உடலிலே உடனடியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நஞ்சை உட்கொள்ளும் ஒரு சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதை தான் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இந்த விடயங்களில் கவனம் செலுத்தும் பொழுது இந்த துரித உணவுகள் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுத்தும், இந்த உடல் பருமனை உடனடியாக ஊக்குவிக்கக்கூடிய காரணியாக இருக்குது. அதே போல் உயர் இரத்த அழுத்தமாக இருக்கட்டும், நீரிழிவு நோயாக இருக்கட்டும், இந்த சர்க்கரை வியாதிகள் போன்று பல்வேறு விடயங்களுக்கு இந்த துரித உணவுகள் காரணமாக இருக்குது. இன்றைக்கு நாங்கள் துரித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நாங்கள் இந்த துரித உணவுகளின் பக்கம் எல்லாருமே தாராளமாக போகிறோம். எல்லா இடத்துலையுமே ஃபுட் சிட்டி இருக்குது, பேக்கெட் இருக்குது, ரெண்டு நிமிஷத்தில் சமைச்சு முடிக்கலாம் என்று கூறுவார்கள். அப்படி இருக்கும்போது சில உணவுகள் சில சில உணவுகள் நாங்கள் உடலுக்குள்ளே எடுக்கும்போது அவையெல்லாம் சமிபாடு அடைவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேற்பட்ட நேரங்கள் தேவைப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இப்போ அப்படி இருக்கும்போதும் இதெல்லாம் எப்போ சமிபாடு அடைந்து எப்போ எங்களுடைய உணவு தொகுதியை சீராக பேணப்போகிறோம் என்ற கேள்வி இருக்குது. அவற்றை தான் இன்றைக்கு நாங்கள் பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கு இன்றைக்கு வரக்கூடிய இந்த சிப்ஸ் பேக்கெட்டுகளில் வரக்கூடிய ரசாயன பதார்த்தங்களாக இருக்கட்டும், அல்ல செயற்கையாக சேர்க்கக்கூடிய சுவையூட்டிகளாக இருக்கட்டும், இயற்கையான சுவையூட்டிகளை தாண்டி இயற்கையான சுவையூட்டிகளாக இருக்கக்கூடிய இந்த கருவா, ஏலம், கராம்பு, மிளகு இந்த விடயங்களெல்லாம் தாண்டி இந்த செயற்கையான சுவையூட்டிகள் பல்வேறு ரசாயன பதார்த்தங்களை சேர்த்து செயற்கையான சுவையூட்டிகள் இந்த ஒரு சூப் கட்டி அளவு சின்ன சின்ன விடயங்களாக வருகிறது, சின்ன பேக்கெட்டில் வருது. அப்போ இந்த விடயங்கள்லாம் நாங்கள் உணவுற சேர்க்கும் போது அவை எங்களுக்கு ருசியாக இருந்தாலும் வாய்க்கு நல்ல சுவைகளை கொடுத்தாலும் அவை உடலுக்கு மிகப்பெரிய தீங்குகளை ஏற்படுத்தும், உடலில் உடலில் சென்று படிமானங்களாக படிந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்குது. அதிலும் மிக கொடுமை எங்களை போன்று வளர்ந்து வரக்கூடிய அல்லது அபிவிருத்தி அடைந்து வரக்கூடிய நாடுகள் எல்லாம் உலகத்தரத்திலே தடை செய்யப்பட்ட பல்வேறு செயற்கை சுவையூட்டி உணவுப் பதார்த்தங்கள் இங்கே சாதாரணமாக உணவு கடைகளில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்னும் வருத்தம் அளிக்கக்கூடிய விடயங்களாக இருக்குது. அந்த உணவு கடைகளில் நாங்கள் கூட்டம் கூட்டமாக சென்று வாங்கி உணவை உண்டு மகிழ்கிறோம் என்பதும் இன்னும் கவலையாக இருக்கிறது. அதிலும் குடும்பமாக சென்று பிள்ளைகளுக்கு ஞாயிறு விடுமுறை காலங்களில் அங்கே கழிக்கும் செய்திகளை பார்க்கும் பொழுதும் எங்களுடைய இனம் எவ்வாறு காசை கொடுத்து ஒரு நஞ்சை வாங்கி உணவை உண்ணும் ஒரு சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிய தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஆரோக்கியமான ஒரு எதிர்கால சமுதாயத்தை கட்டியெழுப்ப நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால், ஆரோக்கியமான பிள்ளைகளை உருவாக்க விரும்புகிறீர்கள் என்றால், உங்கள் பிள்ளைகளை ஒரு திட சங்கற்பமான பிள்ளைகளாக உருவாக்க விரும்புகிறீர்கள் என்றால் துரித உணவுகள் பக்கம் செல்வதை மிக குறைந்த அளவிலே பேணிக் கொள்ளுங்கள். அவை எங்களுக்கு ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கப் போவதில்லை, அதே நேரம் நோய் நொடிகளை அள்ளி கொடுப்பது, நீண்டகால நோய்களை வளர்த்து விடுவதில் பெரும் பங்காற்றக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த ஊட்டச்சத்துக்களை வளர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. விட்டமின், மினரல்ஸ் அதிக அளவில் எங்கள் பிள்ளைகளுக்கு தேவைப்படுது. எனவே இந்த சிறுதானிய பயிர்கள், மரக்கறி விடயங்கள், பல வகைகள் போன்றவற்றை அதிக அளவிலே உள்ளெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் கூறிக்கொண்டோம். நாங்கள் உங்களிடம் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்களின் கரியரன்
மற்றும் கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.